இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் மகர ராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்கள் மற்றும் மீனராசி அன்பர்களுக்கான அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்குன்றதை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். 11/3/2024 17/3/2024 வரைக்கும் என்ன நடக்குன்றதை பார்த்துடலாம். முதல்ல மகர ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் முகம் மற்றும் கழுத்து சம்பந்தமான முந்தைய பிரச்சனையிலிருந்து இந்த வாரம் நிவாரணம் பெறுவீங்க. இருந்தாலும் சந்திரன் ராசியிலிருந்து ரெண்டாவது வீட்டில் சனி இருக்குது. நீங்கள் அதிக குளிர்ந்த நீரை குடிப்பதை தவிர்க்கணும். மேலும் வீட்டில் சமைச்ச உணவு மற்றும் புதிய பழங்களை மட்டுமே சாப்பிடணும். முகத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை தவிர்க்க முடிந்தளவு தண்ணீர் குடிக்கலாம். கிரகங்களின் நிலைப்பாட்டின் படி பார்த்தோம்னா இந்த வாரத்தில் உங்களுக்கு குளிர்ந்த நீரை குடிப்பதை தவிர்க்கணும், அது ரொம்ப முக்கியம். கிரகங்களின் நிலைப்பாட்டில் உங்கள் ராசிக்காரவங்களுக்கு நிதி கண்ணோட்டத்தை எடுத்துக்கிட்டால் சராசரியை விட சிறந்த முடிவுகளை தரும். இது தவிர சமூகத்தில் உங்கள் நிலையை வலுப்படுத்தவும் உங்கள் செல்வத்தை அதிகரிக்கவும் இந்த நேரத்தில் பல அற்புதமான வாய்ப்புகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் குடும்பத்தில் யாராவது சமீபத்தில் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த வாரம் புதிய விருந்தினர் வருகை பற்றிய நல்ல செய்தியை பெறலாம். இதனால் குடும்பச் சூழலில் நேர்மறை எண்ணங்கள் வரும். மேலும் இந்த நற்செய்தி வீட்டின் பெரியவர்களுக்கு மகிழ்ச்சியை தருவதில் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதனால் அவங்க மன உளைச்சலும் இல்லாமலேயே சுகமான சூழ்நிலையில் இருக்கும். கூட்டு தொழில் ஈடுபடும் இந்த ராசிக்காரவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அனைத்து விதமான நஷ்டங்களிலிருந்து மீண்டு வர உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். கடந்த காலத்தில் இருந்த நஷ்டங்கள் எல்லாம் விலகும். இந்த நேரம் உங்கள் தொழிலுக்கு ரொம்ப நல்லதாக நிரூபிக்கப்படுது. நீங்கள் பல பெரிய நபர்களை சந்திப்பீங்க. மேலும் உங்கள் வணிகத்தை விரிவுபடுத்துவதற்கான சரியான திட்டங்களை எடுப்பீங்க. கல்வி தொடர்பான ஒவ்வொரு வேலையையும் வார இறுதி வரை ஒத்தி வைக்கிறது புத்திசாலித்தனம் அல்ல. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு வாரம் கண்ணிமைக்கும் நேரத்தில் மறைஞ்சிரும். அதுக்கு பின்னாடி நேர்மையின்மையால் பிரச்சனையை சந்திக்க போகிறீங்க. சோம்பேறித்தனம் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த வேணாம். மீதமுள்ள பணிகளை உடனடியாக முடிக்க முயற்சி செய்யணும்.
பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிச்சாராய நமகன்ற மந்திரத்தை தினமும் 11 முறை ஜெயிச்சாலே போதுமானது ஃப்ரெண்ட்ஸ்.
மகர ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அதிக செலவுகள் காத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நல்ல வருமானம் இருக்குது, பரவாயில்ல. புதிய நம்பிக்கைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும். ரியல் எஸ்டேட் செஞ்சு மகிழ்வீங்க. புதிய தொடர்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக நன்மையை கொண்டு வந்து சேர்க்க போகுது.
மகர ராசி அன்பர்களுக்கு வருமானத்துக்கு குறைவே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா உறவினர் வருவாங்க, சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறைஞ்சு அந்யோன்யம் அதிகரிக்குது. பிள்ளைகள் வழியில் பெருமைப்படும் செய்தி கிடைக்குது. சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகுது. புதிய முயற்சிகளை மேற்கொள்ளையில் வாழ்க்கை துணையின் ஆலோசனை கேட்டு செய்யணும். அலுவலக பணியின் காரணமாக சிலர் வெளியூர் பயணம் மேற்கொள்ள போகிறீங்க. நிர்வாகத்தினரின் ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். சக ஊழியர்களிடையே கௌரவம் உயரும். வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் சரக்குகளை கொள்முதல் செய்யவும் சிலருக்கு வெளிமாநில பயணம் மேற்கொள்ள வேண்டி வருது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களாக இருந்தீங்கன்னா தேவையான பணம் இருப்பதால் சிரமம் எதுவும் இல்லை. வேலைக்கு போகிற பெண்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை குறையுது. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் 14 மற்றும் 17. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 6 மற்றும் 9. வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி இப்போ நான் சொல்கிற பாடலை 27 முறை சொன்னாலே போதும். 5 முகம் தோன்றில் 6 முகம் தோன்றும், வெஞ்சுமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும் நெஞ்சில், ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். கும்பராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ராகு சந்திரன் ராசியிலிருந்து ரெண்டாவது வீட்டில் அமருது. ஆரம்பம் முதல் உங்கள் ஆரோக்கியம் வாழ்க்கைக்கு சாதகமாக இல்லை. இருந்தாலும் வார இறுதியில் முன்னேற்றம் ஏற்படும். சந்திரன் ராசிக்கு முதல் வீட்டில் சனி இருக்குது. ஆரோக்கியத்தில் குறிப்பாக வாரத்தின் தொடக்கத்தில் அதிக எச்சரிக்கையுடன் இருக்கணும். இந்த வாரம் உங்கள் பணத்தை நீங்கள் சேமிக்க வேண்டி வரும். இந்த வாரம் ஒரு கடனாளி உங்கள் வீட்டு வாசலில் வந்து உங்களிடம் பணம் கேட்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த சூழ்நிலையில் நீங்கள் பணத்தை அவங்கள்ட்ட திருப்பி தந்தீங்கன்னா நிதி சிக்கலில் மாட்டிக்கிருவீங்க. பணத்தை திருப்பி தராட்டினா நற்பெயரை பாதிக்கும். நீங்கள் சுறுசுறுப்பான, உற்சாகமான மற்றும் அன்பான நடத்தை உங்களை சுற்றி உள்ளவங்களுக்கு, குறிப்பாக உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சியை தரும். இதன் மூலம் உங்கள் பெற்றோரின் அன்பையும் பாசத்தையும் பெறுவீங்க. இந்த ராசிக்காரவங்க நெருக்கமானவர்களின் தவறான ஆலோசனைகளால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதனால் குறிப்பாக நீங்கள் எந்த ஒரு முடிவை எடுக்கையிலையும் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்கள் லக்குகளில் நீங்கள் உறுதியாக இருங்க. இந்த சூழ்நிலையில் உங்கள் நிறுவனத்தை மேம்படுத்தி உங்களையும் தவறான பழக்கத்திற்கு ஆளாக்கும் நண்பர்களிடமிருந்து விலகி இருக்க பழகுனீங்கன்னா ரொம்ப நல்லது.
எதிர்மறை விளைவுகளை அது தடுத்துரும். உங்களால் எதிர்மறை விளைவுகளை பார்க்க முடியாட்டினாலும் பின்னாடி வர்ற காலகட்டத்தில் அதன் காரணமாக வாழ்வில் பல பக்க விளைவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். பரிகாரம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை இன்னைக்கு ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யுங்க.
கும்பராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் பொருள் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இந்த வாரம் உங்களின் துல்லியமான மதிப்பீடு உங்களுக்கு வெற்றியை தரும். அதிக விடாமுயற்சி மற்றும் நீங்கள் அதிக கடின உழைப்பு செய்கிறீங்க, அதனால் நீங்கள் கண்டிப்பாக பயனடைவீங்க. இந்த வாரம் உங்கள் உடல்நிலையில் ஏற்ற இறக்கம் கண்டிப்பாக இருக்கும்.
கும்பராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த வாரத்தில் எல்லாமே சாதகமான பலன்களை தரப்போகுது. புதிய முயற்சிகள் எல்லாம் பலிதமாகும். உறவினரெல்லாம் வருவாங்க, சுப நிகழ்ச்சி நடக்கும். தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். அவங்கள்ட்ட பேசையில் பொறுமையை கடைபிடிக்கணும். கணவன் மனைவிக்கிடையே மனஸ்தாபம் ஏற்படும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகணும். பிள்ளைகளால் திடீர் செலவுகள் ஏற்படும். ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நல்ல சலுகையெல்லாம் கிடைக்கும். அதுக்கப்புறம் சக ஊழியர்கள் பக்கத்தில் வேலை பார்க்குறவங்க மதிப்பு வச்சுருப்பாங்க. சிலருக்கு வெளியூர் பயணம் மேற்கொள்ள போகிறீங்க. புதுசாக நீங்கள் வியாபாரம் தொடங்குனீங்கன்னா அது இந்த வாரம் நீங்கள் தொடங்கலாம். வியாபாரத்தில் லாபம் கிடைக்க போகுது. உங்கள்கிட்ட வேலை பார்க்குறவங்க நல்ல உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா நிம்மதியாக பெருமூச்சு விடலாம். வேலைக்கு போகிற பெண்கள் அலுவலகத்தில் பணிகளை பொறுப்பாக செய்கிறது நல்லது. சக ஊழியர்களின் விஷயங்களில் தலையிடாதீங்க. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் 11 மற்றும் 15. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 3 மற்றும் 5. வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகாவிஷ்ணு. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் பூஜை அறையிலே விளக்கிட்டு 27 முறை இப்போ நான் சொல்கிற மந்திரத்தை சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லது. பச்சைமா மலை போல் மேனி பவழவாய் கமழச் செங்கன் அச்சுதா அமரரே ஆயர்த்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் வாழும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே.
மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் உங்கள் மோசமான ஆரோக்கியத்திலிருந்து முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் சில நல்ல செய்திகளையும் பெறுவீங்க. இந்த சூழ்நிலையில் உங்கள் மகிழ்ச்சியை நீங்களே வச்சுக்கிறாம மற்றவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிறங்க. ஏன்னா இது உங்கள் ஆரோக்கியத்தில் சாதகமான விளைவை ஏற்படுத்தும். மேலும் நீங்கள் அந்த மகிழ்ச்சியை ரெட்டிப்பாக்க முடியும். சந்திரன் ராசிக்கு முதல் வீட்டில் ராகு இருக்குது. இந்த வாரம் திடீர்னு உங்களுக்கு புதிய ஆதாரங்கள் மூலம் பணம் கிடைக்கும். இது உங்கள் மனதில் மகிழ்ச்சியை தரும். இது உங்கள் மனதில் நேர்மறையை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் வீட்டுக்கு போகையில் குடும்பத்தின் இளைய உறுப்பினர்களுக்கான ஒரு பரிசை எடுக்கவும் திட்டம் போடலாம்.
இந்த வாரம் குடும்பத்தில் நல்லிணக்கத்தை பேண உங்கள் மனைவிக்கு உங்களுக்கு உதவுவாங்க. மேலும் அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கிறனால உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து கூட உங்களுக்கு ப்ரைஸஸ் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. மனைவியும் நல்லா உதவுவாங்க. உங்கள் சமூக மரியாதை கூடும். ஏன்னா இந்த வாரத்தில் நீங்கள் பல தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபட போகிறீங்க. அதனால் தொழில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த ராசி மாணவர்களுக்கு இந்த வாரம் பல நல்ல சாதனைகளை காட்டும். ஏன்னா மாணவர்களுக்கு இந்த நேரம் ரொம்ப சாதகமாக இருக்கும். இந்த நேரம் உங்கள் கல்வியின் அடிப்படையில் முன்னேறுவதில் மகத்தான வெற்றிக்கான பாதையை பெறலாம். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் பிருகஸ்பதியே நமகன்ற மந்திரத்தை தினமும் 21 முறை உச்சரிக்கணும்.
மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு அழகு அதிகரிக்கும். பாதகமான சூழ்நிலைகள் எல்லாம் நீங்கும். உங்களில் சில சிக்கலான வேலைகள் இந்த வாரம் தீர்க்கப்படும். வார தொடக்கத்தில் எடுக்கும் முயற்சிகள் பலனளிக்கும். சரியான பாதை மட்டுமே வெற்றிக்கு உங்களுக்கு வழிவகுக்க போகுது. மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு இந்த வாரத்தில் உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைய இருக்கும். பணவரவுக்கு குறைவே இல்லை. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். சகோதரர்கள் உதவி கேட்டு வருவாங்க. சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சக ஊழியர்கள் அனுசரணையாக இருப்பாங்க. சிலருக்கு பணியிடத்தில் மாற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் இப்போ வேணாம். விற்பனையும் லாபமும் வழக்கம் போலவே இருக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு சூப்பராக இருக்கும். குடும்ப நிர்வாகத்தை கவனித்து வரும் பெண்கள் பார்த்தீங்கன்னா குடும்ப நிர்வாகத்தில் பொறுமையை கடைபிடிக்கிறது அவசியம். அதிகரிக்கும் செலவுகளால் கையிருப்பு கரையும். வேலைக்கு போகிற பெண்களுக்கு சில சலுகைகள் எல்லாம் கிடைக்கும். அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் 12 மற்றும் 16. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 2 மற்றும் 6. வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் காலையில் வீட்டு பூஜையில் தீபம் ஏற்றி இப்போ நான் சொல்கிற பாடலை 27 முறை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைவு குரேல் நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. இதுவரை அந்த பதிவில் மகர ராசி, கும்பராசி மற்றும் மீனராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை பற்றி முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். 11/3/2024 17/3/2024 வரை பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.